உங்களது தகவலை இணைத்து கொண்டே நாங்கள் செல்வோம். வணக்கம்.
நன்றி வாணியக்கா. நானும் விடைபெற்றுக் கொள்கிறேன்.
நன்றி.
இங்கதான் கீச்சிட்டு கொண்டிருக்கிறான், அவனும் கீச்சிடுறான்.
அவர் தமிழில் தமிழில் தேடி எடுத்து எடுக்க சொல்லுங்கள். இப்போ சொன்ன இது பழங்களுக்கு
பழங்கள், ஓ பழங்கள்ல பேரை நான் அதை ஒருக்கா சொல்றேன். ஓ வாணியக்கா
அவருக்கு தெரியும், ஆனால் இது அவசரத்தில் படி.
வணக்கம். சிவாஜினி ஸ்ரீதரன்.
தெரியும், செம்புட்டு பழம் எல்லாம் அவருக்கு தெரியும்.
தகவல்
என்ன செய்தார்? நன்றி நன்றி.
ம் நன்றி நன்றி.
நானூற்றி ஐம்பத்தி நாலு. கிரிக்கலாந்து. கிரிக்கலாந்து நாட்டின் தலைநகரம் அத்தேன். சனத்தொகை பத்து கொம நாற்பத்தி ஒன்று மில்லியோன. இந்த நாட்டின் மொழி கிரேக்க மொழி. பால்கான் மூலத்தீவுக்கு தென்புறத்தில் அமைந்துள்ளது. இந்த நாட்டுக்கு வடக்கே அல்பானியா, மசிடோனியா, பல்கேரி, கிழக்கே துருக்கியும் அமைந்துள்ளது.
ஓ.
ஆசியன் கடல் கிழக்கிலும் தெற்கிலும் அமைந்துள்ளது. மேற்கே அயோனியன் கடல் உள்ளது. கிழக்கு நடுத்தரை கடல் பகுதிகளில் பற்பல சிறு சிறு கிரேக்க தீவுகளும் அமைந்துள்ளன. கிரிக்கலாந்து ஐரோப்பா, மேற்கு ஆசியா மற்றும் ஆப்பிரிக்காவை அமைக்கும் பாதையில் அமைந்துள்ளது. இந்த நாட்டின் குடியரசு தலைவர் கரோலோஸ் பப்புலியாஷ். நாணயம் யூரோ. விடுதலை பெற்றது ஜனவரி ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு. அத்தேன் தலைநகரில் உள்ள எத்தீனா பெண் கடவுளுக்கு எழு எழுப்பிய பத்தேன் கோயில். வரலாறு. கிறிஸ்துக்கு முன் எழுநூற்றி ஐம்பதாம் ஆண்டின் பின்னர் கலை, இலக்கியம், வர்த்தகம், அரசியல் பல்வேறு துறைகளிலும் வியக்கும் வளர்ச்சி அடைந்தது. வளம் பொருந்திய நாடாகவும் மாறியது. நால்வகை நிலத்தையும் தன்னகத்தே கொண்ட நாடு. செல்வ செழிப்பு மிக்க நாடு. கிறிஸ்துக்கு முன் நானூற்றி மூன்று முதல் கிறிஸ்துக்கு முன் நானூற்றி முப்பத்தொன்று வரை நடைபெற்ற யுத்தத்தால் நாடு பெரிதும் பலவீனமடைய மன்னர் இரண்டாம் பிலிப்பும் மகனும் மசிடோனியாவின் மகா அலெக்சாண்டரினால் கைது செய்யப்பட்டதை அடுத்து கிரேக்கம் என்றும் கிரேக்கர்கள் என்ற அடையாளமும் நிலைநாட்டப்பட்டது. இரண்டாம் மகா யுத்தத்தில் ஜேர்மன் பிடியில் சிக்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் மன்னர் ஆட்சி முடிவுக்கு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சிற்கு பின்பு குடியரசு ஆனது.
இங்கே வியக்கக்கூடிய விடயங்கள் என்னவென்றால் உல்லாச பயணிகளின் வருகை அதிகம். காரணம் நால்வகை நிலங்களையும் தன்னகத்தே கொண்டமையால். விலைவாசி மிக மிக குறைவு. விமான நிலையத்தில் ஒரு தண்ணீர் போத்தலின் விலை ஐம்பது ராப்பன்.
ஓ
கடல் உணவுகள், கிரிக்கிஸ் உணவுகள், ஐரோப்பியர்களின் உணவுகள் உணவகங்களில் விற்கப்படுகின்றது. தோடம் பழம், தேசி பழம் வீடுகளிலும் தோட்டங்களிலும் வளர்க்கப்படுகின்றது. ஒலிவன் காடுகள், ஈச்ச மரம், பேரிச்ச மரம், சஞ்சீவிகை காடுகள். மிக மிக அழகான நாடு. அனுபவித்த தருணம்.
ம்
வீடு திரும்ப மனமின்றி வீடு திரும்பினோம். மிக மிக அழகான நாடு.
சூப்பர்.
நீங்களும் ஒரு முறை சென்று பாருங்கள். அழகான அழகான நல்ல தங்குமிட வசதிகளோட குளிப்பதற்குரிய நீர் தடாகங்கள், நடந்து போகக்கூடிய அருகில் கடல், நடந்து மலை ஏறக்கூடிய பகுதியில் மலை ஏறக்கூடிய மலை பிரதேசங்கள் எல்லாத்தையும் கொண்ட ஒரு அழகான இடம். அடுத்தது வந்து விமானத்துக்கு கூட அதிகளவு பணம் நாங்கள் கொடுக்க தேவையில்லை. எல்லாம் மிக அதிகம் இல்லாமல் செலவுகள் குறைக்கக்கூடியதாகவும் இருந்தது. நீங்களும் ஒரு முறை அனுபவித்து பாருங்கள்.
ம்
மீண்டும் நாங்கள் சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.
ரெடியாங்கோ.
சூப்பர்
நாட்டின்
இவ்வளோ சீப்பாக இருக்குது
சூப்பரா இருக்கு.
தலை.
எல்லாம். ம் ஏர்போர்ட்டுக்குள்ளே தண்ணி ஐம்பது ராப்பனுக்கு இருக்குன்னு சொன்னால் ஐம்பது யூரோ,
அழகா
ஆ, மற்றது ஐம்பது சரியான மலிவு தான் அங்கவாணி ச பொருட்கள்கள் மிக சிறப்பு.
ஐம்பது ராப்பனோ.
ஆனால் வரலாற்றில் இன்று என்ற மாதிரி தான் வந்திருந்தது, மிக சிறப்பு.
இல்லை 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 அவர் போன அவர் போன இடத்தை தான் சொன்னார்.
ஆனால் ஆமாம், இல்ல நல்ல நல்லா இருந்தது.
போன
அதான் நான் வரலாற்றில்
நல்ல
அந்த இடத்தை
இன்றுல
சிறப்பாக இருக்கு.
பற்றி அவர் விரிவாக சொல்லியிருக்கிறார்.
பல இதுகள் தகவல்களை எடுக்கக்கூடியதா இருக்கிறது, மிக சிறப்பு.
ம் ம்
மற்றது ஏதென்ஸ் என்று தானே தமிழில சொல்லுவார். அவ அதன் ஏதோ ஒன்று சொன்ன மாதிரி அவ டொச்சில வாஜி இருக்கிறா போலடாக்கு.
ஏதென்ஸ் தான், ஏதென்ஸ் தான், ஏதென்ஸ் தான்.
மற்றது பல்கேரி என்று சொன்னவ அதை வடிவா பல்கேரியா என்று சொல்லலாம். அதையும் ஒருக்கா பாருங்கள், மிக சிறப்பு.
சுற்றி வர இருக்கு டர்க்கி எல்லாம். ம்
கிரீஸ் கிரீஸ் இல்லையா சொல்ல,
அஹ் நான் பார்க்க மிக அழகா இருக்கிறது அந்த சுற்றுலா இடம், மிக சிறப்பு.
கிரீஸில தலைநகர்,
கிரீக்லாண்டுன்னு சொன்னேன். கிரீக்
கிரி- அதான் கிரி கிரீக்கலாந்து என்று சொல்றது.
கிரீஸில தலைநகர் கிரீஸ்,
கிரீன்லா கிரீக்கலாந்து கிரீக்கலாந்து என்று சொல்லுவினம்.
கிரீஸ் கிரீஸ் நகரம்
கிரீன்லாந்து அது கிரீன்லாந்து வேற, கிரீக்கலாந்து வேற தானே.
கிரீஸ் தான் இது. கிரீஸத்தான் சொல்றேன்.
கிரீஸ் தான்.
கிரீஸ் நல்ல அழகான
அதான் ஏதென்ஸ் ஏதென்ஸ் என்று தான் சொல்றது. அவ டொச்சில
தலைநகரம் தானே ஏதென்ஸ். இது கிரீஸின் தலைநகரம் ஏதென்ஸ்.
அதுதான் அவர் வந்து அ- அவ த- ஆ, டொச்சில வேறு ஏதோ சொன்ன மாதிரி கிடக்குது.
இல்லை, இது இப்போ கிரீஸா கிரிக்ல என்ன கிரிக் கிரிக்லாண்டுன்னு சொல்கிறது?
ஆனா சொல்றதா கிரீஸ் கிரீஸ்ன்றது கிரீக்கலாந்து கிரீஸ்ன்றது.
அப்போ கிரீஸா?
ஆமா,
இவர் போனது இந்த இடம் கிரிக்லாண்ட் போகிறதா கிரீஸ் வர?
கிரீஸ் கிரீஸுக்கு
அப்ப அது கிரேக்க கிரேக்கம் என்று சொல்றது
இல்லை இல்லை, இவர் கிரிக்லாந்து தான் போனவர்.
கிரீஸத்தானே கிரீக்கலாந்து சொல்றவாணி.
கிரேக்கம் சொல்
கிறிஸ் வர பேர தெரியல. கிரீஸ் அப்போ ஏன் கிரிக்லாந்துன்னு
அது கி- மற்றது கிரீன்லாந்து.
கிரீன்லாந்து சரியோ?
கிரேக்கம் கிரேக்கம் என்று சொல்லுவார்கள்.
அது கிரீன்லாந்து வேறு. அது அது
சரி, ஓ நேவிஸ் பிலிப் சார் சொல்லுங்க.
கிரேக்கம் என்று சொல்லுவார்கள் கிரேக்கம்.
அது அதான் அதான் கிரீஸ்.
அந்த கிரேக்கம் என்று சொல்றதுதான் அந்த கிரீஸ். என்ன கிரீஸ்
அது அது இந்த தலைநகரம் தான் வாணி ஏதென்ஸ் என்று சொல்றது.
ஏதென்ஸ் ஆ
அழகா இருந்தது, நல்ல சூப்பரா இருந்தது.
ஏதென்ஸ்ன்றது. ஆமாம்
அவ சொன்ன விதமும் அது போகணும் போல இருக்குது. அவ சொன்ன
போகணும் போல. ம் நல்லா
ஆமா, நல்ல இடம்.
சொன்ன விதம்
சீப்பாகவும் இருக்குது என்ன எல்லாம் அவர் சொல்கிறது படி
உம்
சொன்ன விதம் நல்ல அழகாக இருக்குது உண்மையிலேயே.
பார்த்தா. ம் ம்
ஈச்ச மரம், பேரிச்ச மரங்கள், இந்த அரபி அரபு நாடுகள் மாதிரி தான் என்ன அப்ப நான் நினைக்கிறேன்.
ஆ ஆ
அது அந்த அவ சொல்லியிருந்தா தானே நாலு வகை நிலமும் சேர்ந்து இருந்திருக்கிறது.
தோடங்கா தோடங்கா.
பக்கத்து பக்கத்தில் எல்லாம் இருக்குன்னு சொன்னால் பல்கேரியா, அங்கால டர்க்கி, இங்கே எல்லாத்தையும்.
நல்ல வடிவா அழகான இடம்.
ஓ இல்லை இல்லை, அதான் ஒவ்வொரு இடத்தையும் நாங்கள் இடங்கள் நாடுகள் சரி செலக்ட் பண்ணுற இடம்தான் முக்கியம்.
ஓ அதான்
இப்போ இவர்கள் பிள்ளைகள் பார்த்துருக்கிறார்கள், இந்த இந்த இடம் இப்படி போகலாம் இப்படி பார்க்கலாம்னுக்கலாம், அது ஓகே, என்ஜாய் பண்ணி வரலாம். சில இடங்களில் போனால் ஒன்றுமே இல்லாமல் போட்டு சப்பண்டு கிடக்கு மட்டும் வருவோம். நாங்கள் அதை சூஸ் பண்ணோம்
இப்ப இப்பத்தைய பிள்ளைகள் வந்து எல்லாம் தங்குமிட வசதி, சாப்பாட்டு வசதி, அங்க
அந்த குளிக்கிற குளிக்கிறதுக்கான நீர் தடாகங்கள் அதுகள் எல்லாம் பார்த்து தானே புக் பண்ணுவார்கள்.
பார்க்குறது.
இப்ப பணி பிள்ளைகளோட போயக்களை கட்டாயமா அது செய்வார்கள்.
நேவிஸ் அக்கா அவர் காய்ச்சி முடிக்கட்டுமா சொல்லுங்க.
ஓகே.
இப்ப பிள்ளைகள் எல்லாம் இப்ப பிள்ளைகள் இப்ப நாங்க தான் கண்ட மாதிரி இடத்துக்கு போவோம் சொல்லி போயிடுறது, ரூட்ஸுக்கு போவோம் சொல்லி போயிட்டு பொ- போய்கிட்டு போறது, டெண்டுகளை கொண்டு போன அந்த காலங்கள்ல. இப்பத்திய பிள்ளைகள் என்ன செய்யுது, ரூட்ஸுக்கு போறேன்னு சொன்னா எண்ணத்துல போகலாம், மலிவா இருக்குது என்று பாக்குறாங்க. ஹோட்டல்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது என்று பாக்குறாங்க, சாப்பிடுற இடங்கள் எல்லாம் பாக்குறாங்க, எல்லாத்தையும் புக் பண்ணிட்டு தான் இப்ப போகுது. அப்ப அவருக்கு சிரமங்கள் குறைவு, சிரமங்கள் குறைவு.
குறைவு. ம் ம்
இப்ப வெளியில இப்ப எங்களை பிள்ளைகள்லாம் வேக்கன்ஸுக்கு போனா கடற்கரை பகுதிகளுக்கு போனா அந்த மொமிலோன்னு சொல்லுவாங்க, அந்த சின்ன சின்ன வீடுகள் மாதிரி இருக்கும் நிலவாணி, அதையே புக் பண்ணிடுவாங்க.
ம்
அப்ப அங்கேயே எல்லாம் இருக்கும், சாப்பாடு சமைக்கிற வசதிகள் எல்லாம் இருக்கும்.
தெரிய தேவையில்லை.
இதுகள் ஒண்ணுமே அந்த ஒண்ணும் கொண்டு போக தேவையில்லை, போய் அங்க ஹோட்டலை புக் பண்ணி வீடுகளும் வாடகை கொடுக்குறாங்க.
ம் கொட்டேஜ் மாதிரி இருக்குது தானே, சின்ன சின்ன இது
அப்ப அந்த அதுகளையும் போனா காட்டேஜ் மாதிரி இருக்குது, காட்டேஜ்ல தங்கி இருந்துட்டு நல்ல வசதியா, அதுவும் கடற்கரை பக்கங்கள்னு சொன்னா அதுகளுக்கு நல்ல ஈஸி தானே, அஹ் கஷ்டப்படவே தேவையில்லை, நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. காலை மேல எழும்பி நல்லா இரவு மட்டும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு தான் வருவாங்க. நாங்க என்ன செய்வோம், போய் அந்த சமையல்லையும் சாப்பாட்டுலையும் தான் இருப்போம். இப்போ இப்போ வெளியில போனா சமையல் சாப்பாடு தேத்தனி வச்சு குடிக்கிறது, அதுதான் எங்களுக்கு நேரம் போகும்.
அதான் வாரதில்லை. சின்ன வயது வரைக்கும் வந்தார்கள், வளர்ந்தா சொல்வார்கள் நீங்கள் போயிட்டு வாங்க பிரச்சனையே இல்லைன்ட்டு. அவர்கள் இப்போ சோழ கோரடியான்னு தனியெல்லாம் போகிறார்கள் பிள்ளைகள், சரியா?
ஆஹ் அதான்
தனியாக போயெல்லாம் என்ஜாய் பண்ணி போட்டு வரார்கள். அப்போ அது மட்டுமே அந்த நேரத்தெல்லாம் அழகாக பார்த்து பார்த்து இந்த நேரத்துக்கு இந்த பஸ் இந்த ட்ரெயின். இப்போ எல்லாருக்கும் எல்லா மொழியும் தெரியும், இங்கிலீஷ் காமனாக வந்துட்டுது இப்போ.
தெரியும் தெரியும். உண்மைதான். ஓ
அப்போ நீங்கள் இங்கிலீஷ்லேயே கேட்டிங்கன்னா, போட்டிங்கன்னாலே மேப்பில் உங்களுக்கு எல்லாமே வந்து சேரும். இது இது இதுக்கு பக்கத்தில், இதுக்கு பக்கத்தில்.
ம்.
ராகவியும் இந்தியா போக்கில் சரி, இங்கே ஹாலிடேஸும் சரி பிளான் பண்ணுவார். இதுக்கு பின்னால் இது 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 பக்கத்தில் இப்படி இப்படின்னு சொல்லி எனக்குள்ள எங்களுக்கு ஈஸி அது.
ஆ. ம், ம்.
அந்த இடத்த போயிட்டு அந்த இடத்த போயிட்டு வரலாம்.
நாங்க அந்த காலத்துல உண்மையிலேயே நாங்க இப்பதான் நினைக்கிறோம், ஏன் அந்த காலத்துல இப்படி இல்லை தானே வாணி. இப்ப நாங்க வந்து அந்த காலத்துல இப்படியான இதுகள் இருக்கையில இப்ப போனா காலையில தேத்தண்ணி வச்சு குடிச்சு எல்லாருக்கும் கொடுத்து பகிர்ந்துட்டு நாம பிறகு மத்திய சாப்பாடுன்னு சொன்னா, இப்ப எங்கேயும் போறோம்னு சொன்னா நமக்கு நேரம் அங்க போற நேரமே குறைவு.
ம் ம்.
வீட்டுக்கு வந்து தான் சாப்பிடுறது. ஹோட்டல்ல ரெஸ்டாரண்ட்ல சாப்பிடுற வழக்கங்கள் இருக்கையில.
இல்லை இல்லை, இப்போ பலர் இப்போ ஊருக்கு போனாலே இலங்கைக்கு பக்கத்தில் ச சொந்தங்கள் இருந்தாலும் இப்போ பெருசாக போகிறது இல்லாக்கள் ஹோட்டல் ஒன்று எடுக்கணும் வடிவா நல்ல ஒரு இடத்த எடுத்துட்டு அதில் படுத்து எழும்பிட்டு வெளியில் தங்களோட விஷயங்களை பார்த்துட்டு பீச்சுக்கு போனால் போயிட்டு எல்லாமே சில இது ஸ்விம்மிங்கோடு சேர்ந்த ஹோட்டல் இருக்குது தானே, எடுத்துட்டு குடும்பத்துக்கிட்ட ஒரு நாள் விசிட்டிங், that's it.
ம். ஆ, ஆ, ஆ.
காணும். அங்கே போனால் என்ன நடக்கும்?
சரி முடிஞ்சு.
காலையில் எழும்புவோம், காலை சாப்பாடு என்ன கேட்போம், அப்புறம் மத்தியானம் சாப்பிடுவோம், அப்புறம் பின்னரம் போவோம்னு சொன்னால் வெயிலாக இருக்குது, பிறகு ஒரு ஆறு மணிக்கு இருட்டிடும், அவுட்.
நாம போனா நாலு பேர் வருவாங்க. இப்ப எங்கேயும் வெளிக்கிறதுக்கண்டு இருந்தா தான் வார சனங்களுக்கும் அத அவங்க அவங்க வீட்டுல வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு அலுவல் இருக்கு மட்டும் பாக்குறது இல்ல.
இல்லை,
வந்து இருந்து கதை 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 கதைன்னு கதைச்சு நம்மளையும் மினக்கெடுத்தி அதுகட அதுகட இதுகளெல்லாம் நம்மகிட்ட கொட்டி போட்டு
அது கஷ்டம். நீங்கள் சொல்கிறது சரிதான். வெளிக்கிட்டு கொண்டிருக்கங்களை வந்தால் அது கஷ்டம், டைமுக்கு போயிடாது.
கஷ்டம் கஷ்டம். இப்ப நாங்க கூட இங்க இருந்து எங்களோட வீடுகளுக்கு போனா நமக்கு நம்மளோட வேலை செய்யறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. அஹ் முகங்களை குளிச்சு முழி- குளிச்சு நம்மட அலுவல்களை பாக்குறதுக்கு நேரம் இல்லை. வந்துருவாங்க, விடிய உடனே வந்துருங்க வீட்டுக்கு. போன உடனே அது அ- தவிர்க்கவும் முடியாது, அன்பு தொல்லை தவிர்க்க முடியாது. அது கதைச்சு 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 நினைப்ப நினைக்கவே மாட்டாங்க. அதை இவங்க சமைக்கணுமே, இவங்களுக்கு வேலை இருக்குமே நினைக்கவே மாட்டாங்க. கதை கதை என்று கதைச்சு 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 அதுலயே நேரம் போயிடும். நம்மளை என்ஜாய் எல்லாம் அதுலயே தொலைச்சிடும்.
ம்.
அப்படிதான் நடக்குது இப்ப. அது நாங்க
ஹொலிடே ஆண்டு போனால் இருக்கக்கூடாது, திரியணும்.
அதான் எங்கேயாவது நமக்கு ரெண்டு இடங்களுக்கு போகணும். என்ன நான் எங்கட ஊருக்கு போய் கடற்கரைக்கு போகணும் கடற்கரைக்கு போகணுமெண்டா எங்க ஒரு ஒரு நாளோ ரெண்டு நாள் தான் கடற்கரைக்கு போகணும்.
ம். மற்ற நாளெல்லாம் பிஸி.
மற்ற நாள்லாம் பிஸி.
ம் சரி, நன்றி. இனியவர்களும் கேட்டுக்கொண்டு
உண்மையில சிவாஜிக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். இப்படி காட்டியது வித்தியாசமாக இருந்தது இன்றைக்கு அவருடைய ஒளிப்பு தகவல்.
அழகாக இருந்தது அது. ம் ம் ம்.
நல்ல அழகாக இருந்தது, நல்லா காட்டியிருந்தா, நல்லா என்ஜாய் பண்ணியிருந்தா. மிகவும் வாழ்த்துக்கள் அவருக்கு. நன்றி. ம்.
நன்றி நன்றி, வணக்கம். கவிதை நேரம் வரலாம் இரா.